Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
Thalapathy vijay அவர்கள் பல அவமானங்களையும் விமர்சனங்களையும் கடந்து இன்று தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய நட்சத்திரமாக உயர்ந்து இன்று அவர் செய்த சாதனைகளை அவரே முறியடிக்கும் வசூல் சக்கரவர்த்தியாகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார் தளபதி. இந்நிலையில் தளபதியால் கூட மறக்க முடியாத நிகழ்வு என்ன தெரியுமா? ஒரு சமயத்தில் தளபதி விஜயுடன் போட்டி போட்டு நடிகர் விக்ரம் படங்களை ரிலீஸ் செய்தார். அதில் ஒன்று தளபதி நடித்த தமிழன் படமும் விக்ரம் நடித்த ஜெமினி படமும் இரண்டு படமும் ஒன்றாக ஒரே நாளில் வெளியானது. இதில் விக்ரம் நடித்த ஜெமினி படம் தமிழன் படத்தை விட அதிக வசூலை பெற்று பிரமாண்ட வெற்றி பெற்றது. சுமார் 27 கோடி வரை வசூல் செய்து செம்ம லாபத்தை கொடுத்தது. ஆனால் தமிழன் படம் நல்ல சமூக கருத்தை கூறியிருந்தாலும் Vijay ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றாலும் வசூலில் தோல்வியடைந்தது. அப்போதைய சூழ்நிலையில் Vijay படத்தையே விக்ரம் தோற்கடித்தார் என்று கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்டது. இப்படிப்பட்ட எதிர்ப்புகள் அவமானங்களை தாண்டி வந்ததால் தான் நம் தளபதி ரசிகர்கள் மனதில் இன்று நீங்கா இடம் பிடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, அப்போதைய சூழ்நிலையில் தளபதி விஜயை தோற்கடித்த விக்ரமை பற்றி உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.